செயல் நடந்துட்டு இருக்குதோ அந்த செயலை நம்ம இந்த உடம்பும் வச்சு மனசும் வச்சு அந்த செயலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல செயல் இருக்காது, ஒருத்தர் உள்ள இருந்து வெளியே கவனிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த விஷயத்தை இப்ப உங்க செயலோட சேர்த்து இணைக்கிறதுக்கு பேர் தான் விட்னஸிங் மெடிடேஷன். எப்படி அப்படின்னா, அந்த காஃபில இருந்தே ஆரம்பிக்கிறேன், நமக்கு புரியுற மாதிரி. காஃபி குடிக்கிறேன்னா இந்த உடம்பு காஃபி குடிக்குது அப்படின்னு நீங்க பார்க்க ஆரம்பிங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் குழப்பமா இருக்கும். நான் காஃபி குடிக்கிறது நானே எப்படி பார்க்க முடியும், நான் தான் காஃபி குடிக்கிறேனே. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு மனம் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் சதா சர்வ காலம். ஒண்ணும் இல்ல, நீங்க சும்மா அப்படி கண்ணை மூடி உட்கார்ந்து பாருங்க, நிறைய படம் ஓடிக்கிட்டு இருக்கும். மனம் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவி நம்ம உடலோட ஒத்திசைப்பு கொடுக்காம வேற எங்கேயோ இருக்கிறதுக்கு பதிலா அதை கொண்டு வந்து இங்க நீ பாரு, இந்த நிகழ்ச்சியை இந்த செயலை நீ சாட்சியா பாருன்னு சொல்றதுக்கு பேர் தான் விட்னஸிங் மெடிடேஷன்.